எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். 960க்கு 960, 160, 860, 069 மாதிரி நம்பர் தாங்க அதிகப்படியாக கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு guessing சூப்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 17 தான் ஆகுது. 9 வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 3D பார்த்தீங்கன்னா மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். 960க்கு 960 கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய 9வது வின்னிங்கை வாங்கி கொடுத்துருக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஆகஸ்ட் மந்தோடைய 9வது வின்னிங் ஃபஸ்ட்டு நம்பராகவே நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9, பி போர்டில் 6, சி போர்டில் 0. சரிங்களா? ஒரு சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதுவும் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பராகவே நம்ம அதான் கொடுத்துருந்தோம், 960. சரிங்களா? 960 தான் ஃபஸ்ட்டு நம்பராகவே கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். 960 கொடுத்துருந்தோம். ஏபிசி 3D நம்பரில் 160 கொடுத்துருக்கோம், 860 கொடுத்துருக்கோம், 961 கொடுத்துருக்கோம், 460 கொடுத்துருக்கோம், 930 கொடுத்துருக்கோம், 920 கொடுத்துருந்தோம், 900 கொடுத்துருந்தோம். சரிங்களா? இந்த நம்பர் தாங்க அதிகப்படியான கணக்கில் கொடுத்துருந்தோம். அதனால தாங்க ஏபிபிசிஎஸ்சிலையும் நம்ம 966090 அந்த நம்பர் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 17/8/2025 பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதுவும் இந்த மாதத்துடைய 9வது வின்னிங் வந்திருக்குங்க. சரிங்களா? 9வது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். 960, 160, 961 இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். 960 முதல் நம்பராகவே நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருந்தோம். ஷேர் பண்ணுறேன் பாருங்கள், பின்னாடி இருக்குது. ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றிப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அது நமக்கு வீடியோ போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் கொஞ்சம் லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எம்சி guessing குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணோம். இன்றைக்கி ஒன்றே காலுக்கு ஷேர் பண்ணியிருப்போம். ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 960க்கு 960 கொடுத்துருப்போம். அதே தாங்க 160 எல்லா இடத்துலையுமே கொடுத்துருப்போம். 460 எல்லா பேரும் பாருங்கள், உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இதில் இருக்க எல்லா நம்பருமே நம்ம மிஸ் நம்பர் வந்தப்புறமே எடுத்து கொடுத்துருந்தோம். அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கான காரணம் தான். 527 இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ் நம்பரில் வந்துருச்சு. மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது அதுதான். சரிங்களா? நம்ம கொடுக்குற நம்பர் மிஸ் நம்பரில் வந்துட்டால் மிஸ் நம்பர் guessing தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்னோம். அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், 527 நம்ம இங்கேயே கொடுத்துருக்கோம்.
பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 601ன்னு மார்க் பண்ணியிருக்கலாம். அது கீழே பாருங்கள் 527ன்னு இருக்குது. சரிங்களா? அது மிஸ் நம்பரில் வந்துச்சு. நம்ம ட்ரையலில் நம்ம கொடுத்த 965 711 எல்லா நம்பருமே வந்திருக்கு. நம்ம இன்றைக்கி கொடுத்த மிஸ் நம்பராக இருக்கட்டும், ரெண்டு ட்ரையலாக இருக்கட்டும், ரிசல்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் இருக்குது. அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், மிஸ் நம்பர் guessing குரூப்பில் ஷேர் பண்ணுறதுனால மிஸ் நம்பர் guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதாங்க. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்புக்கு KLDR சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வீடியோ போடணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி இதில் ஒரு நாள் ஏதாவது மிஸ் ஆகுங்க, மீதி நாள் போட்டுருவோம். இப்போ கண்டினியூவாக போட்டிருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, மேலும் மேலும் அந்த சப்போர்ட்டை கொடுங்க. சரிங்களா? நான் உங்கள்கிட்ட இருந்து கேட்குறது காசை பணமாக இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் கேட்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து எம்சி guessing. மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing பார்த்தீங்கன்னா தெரியும். 760 கொடுத்துருப்போம், 860 கொடுத்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா 171 அந்த மிஸ் நம்பரில் ட்ரையல் 2ல் வந்த நம்பர் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 920 இருக்கும், 160 இருக்கும். சரிங்களா? 961 இருக்கும், 930 இருக்கும். இது எல்லாமே மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 960 6090 இந்த பேர் தாங்க அதிகப்படியாக எடுத்து கொடுத்துருக்கோம். விடுபட்ட நம்பர்லேயும் அதே தாங்க எடுத்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் 069 எடுத்து கொடுத்துருப்போம். ஸோ சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய இந்த ஆகஸ்ட் மந்தோடைய 9வது வின்னிங், 17 நாள் தான் ஆகுது. 9வது வின்னிங் சூப்பராக மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு போட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெக்வஸ்ட்டாக ஒரு இதாக தான் நம்ம கேட்குறோம். சரிங்களா? அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சொல்கிறோங்க, கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோடைய 9வது வின்னிங்கை நம்ம இப்போ எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? 17 நாள் தான் ஆகுது, 9 வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால் கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். சரிங்களா? லைக் பட்டன் நீங்கள் அந்த கொடுக்குற ஒரு லைக் பட்டன் அப்படின்றது எங்களை வந்து ரொம்ப ரொம்ப என்கரேஜ் பண்ணும், மோட்டிவேட் பண்ணி நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மியாகவும் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுக்குற மாதிரி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கரெக்டாக நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, மீண்டும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் கேட்குறோம். சரிங்களா? சப்போர்ட் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் KLDS சொந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்க முடியும். எம்சி guessing மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 9, பி போர்டில் 6, சி போர்டில் 0, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3 நம்பரில் 960, 069, 160, 860, 961, 460, 930, 920, 900 இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஆகஸ்ட் மந்தோட 9வது வின்னிங்கை தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 966090 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த ஆகஸ்ட் மந்தோடைய 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த ஆகஸ்ட் மந்தோட 9வது 3D ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 960, 160, 961 இந்த மாதிரி தாங்க எடுத்து கொடுத்துருந்தோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.